இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள்ல இந்த வார்த்தையை கேட்க கூடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துல ஒவ்வொரு மாத துவக்கத்திலையும் நாம் வார்த்தைகளை தியானிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி நாம் செயல்படுகிறோமா இல்லை அந்த வார்த்தையை நாம் கடைபிடிக்கிறோமா என்பதை ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஒருவேளை நாம் வார தியானிக்கின்ற வார்த்தைகள் அந்த மாசத்துல எனக்கு ஒண்ணுமே செய்யலையேன்னு, கிரியை செய்யலையேன்னு நீங்க யோசிக்கிறதுல இல்லை. ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பொக்கிஷமாய் மாறிக்கொண்டிருக்கிறத வரும் நாட்களில் நீங்க அதை அறிந்து கொள்வீர்கள். இந்த நாளிலும் கூட இந்த மாதத்துல நான் எடுத்துக்கொள்கிற ஒரு தலைப்பை உங்களோடு கூட நான் பேச வாஞ்சிக்கிறேன். இது ஏதோ ஒரு வாக்குத்தத்த ஆராதனை, ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்த ஆராதனை என்று அல்ல. இந்த வார்த்தை எனக்குள் இருக்கிற ஆவியானவரை, எனக்குள் இருக்கின்ற ஆவியை உயிர்ப்பிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். இந்த வாரத்துல, இந்த மாதத்துல எதிர்பாராத வாசல்களை திறப்பார் அப்படின்ற ஒரு தலைப்புல உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். எதிர்பாராத த எதிர்பாராத வாசல்களை திறப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த தியானிக்க இருக்கிற இந்த வார்த்தை நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு சம்பவமா இருந்தாலும் கூட நாம் என்னென்ன காரியங்களுக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோமோ இந்த மாதத்துல கர்த்தர் அதை செய்வார் என்பதை நான் உறுதியா நம்புறேன். இந்த வார்த்தையை இந்த வார்த்தையை குறித்து நான் தியானிக்கும் போது நாம் தெரிந்திருந்த வார்த்தையா இருந்தாலும் கூட தெரிந்திருந்த வார்த்தைகளை கொண்டு நம் அவரை அவர் நம்மை நம்ப பண்ணின அந்த வார்த்தையை கொண்டு அவர் நம்மோடு கூட இடைப்பட போகிறார் என்பதை குறித்து உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொள்கிறார். அந்த மனிதன் செல்லுகிற பாதை வேறு விதமா இருந்தாலும் கூட ஒரு புதிய வழியை அவனுக்கு ஏற்படுத்தி, ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி, ஒரு புதிய வாசலை கர்த்தர் திறந்து கொடுக்கிறார் அப்படின்றத குறித்து உங்களோடு கூட பார்க்க போறோம். பாருங்க, எடுத்து திருப்பிக் கொள்வோம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் முதல் ஒன்பதாம் அதிகாரத்தின் முதல் வசனம். பென்யமீன் கோத்திரத்தாரில் கீஸ் என்னும் பேருள்ள மகா பராக்கிரமசாலியான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய அபியாவின் மகனா மகனான பெகோராவிற்கு பிறந்த சேரோயின் புத்திரனாகிய அபியாவின் குமாரன், அபி அபியேயின் குமாரன். ஒரு மனிதனுடைய குடும்ப பின்னணியத்தை குறித்து சொல்லப்பட்டது. அவன் பென்யமீன் கோத்திரத்தான் என்பதை குறித்து சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலில் இஸ்ரவேல் கோத்திரத்தாரில் பென்யமீன் என்பவன் ஒரு சிறிய கோத்திரம்தான். பென்யமீன் ஒரு சிறிய கோத்திரம். அந்த பென்யமீன் கோத்திரத்தில் கீஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு மனு மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த மனிதன் மகா பராக்கிரமசாலியாய் இருந்தான். ஒரு சிறிய கூட்டம்தான், ஒரு சிறிய கோத்திரம்தான். அந்த சிறிய கோத்திரத்தில் அவன் மகா பெரிய பல மகா பலசாலியாய் பராக்கிரமசாலியாய் இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதனை குறித்து பார்க்கலாம். இரண்டாம் வசனம், அவனுக்கு சவுல் என்று பேருள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான். இஸ்ரவேல் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை. எல்லா ஜனங்களுக்கும் எல்லா ஜனங்களுக்குள்ளும் அவன் தோள் எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாயிருக்கத்தக்க உயரமுள்ளவனாயிருந்தான். முதலாவது ஒரு மனிதனுடைய குடும்ப பின்னணியத்தை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. இரண்டாம் வசனத்தில் அந்த மனிதனை குறித்து சொல்லப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அந்த மனுஷன் எப்படியா, வாலிப வயது உள்ள ஒரு மனிதன். அந்த மனிதன் ஒரு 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 சௌந்தரியவான், ஹேண்ட்ஸமான ஒரு மனிதன், அழகுள்ள ஒரு மனுஷனா இருக்கிறான், வாலிபனா இருக்கிறான். அவனுடைய உயரம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை காட்டு ஜனங்களுக்குள் அவன் சௌந்தரியம் உள்ளவனாய் இருந்தான். இரண்டாவதாக அவனுக்கு உயரமானவன் அந்த தேசத்தில் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப முதலாவது ஒரு குடும்ப பின்னணியம், இரண்டாவது அந்த தனிப்பட்ட மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை அவன் வாழ்க்கையில் எதிர்பாராத வாசலை திறந்த கர்த்தர் சில சம்பவங்களின் நிமித்தமாய் அதை செய்தார். இன்னைக்கு காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், எதிர்பாராத வாசல்களை கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். ஆனால் அது திறப்பதற்கு அந்த ப்ராசஸ்ல அவனும் என்ன செய்யணும், இடம் கொடுக்கணும். கர்த்தருடைய திட்டத்திற்கு நான் என்னையும் கூட என்னை கூட நான் அலைன் பண்ணிக்கிட்டேன், என்னையும் கூட அது அந்த அந்த வார்த்தையோடு கூட நான் இணைத்துக் கொள்வேன் என்றால் அவர் எனக்காக திறந்த வாசலுக்கு நேராய், அந்த திறக்கப்பட்ட வாசலுக்கு நேராய் என்னை கொண்டு செல்வது உறுதியான காரியம். இவனுடைய வாழ்க்கையில் அவன் தகப்பன் பராக்கிரமசாலி என்பதை நாம் நாம் வாசிக்க கேட்டோம். ஆனால் இவனோ ஒரு பயந்தாங்கோலியா தான் இருந்திருக்கிறான். நீங்க அந்த வாச இந்த அதிகாரங்களை படிக்கும் போது நீங்க அதை புரிந்து கொள்ளலாம். அவன் தகப்பனை போல ஒரு பெரிய பராக்கிரமசாலி அல்ல, தகப்பனை போல ஒரு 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 பெரியவனா இல்ல. ஆனால் அவன் சௌந்தரிய உள்ளம் சௌந்தரியமானவனா இருந்தான், அழகுள்ளவனா இருந்தான், எல்லா ஜனங்களை காட்டிலும் உயரமுள்ளவனா இருந்தான் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த கீஸ் என்பவனுக்கு, அதாவது சவுலுடைய தகப்பனுக்கு தகப்பனுடைய கழுதைகள் காணாமல் போனதுனால அவன் சொல்றான் தன்னுடைய குமாரனை பார்த்து, நீ ஒரு ஊழியக்காரனை ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு நீ என்ன செய்ய, இந்த கழுதையை தேடி போ அப்படின்னு சொல்றான். சவுலுடைய ஆரம்ப காலத்தில் அவன் தே அவன் அவன் கீழ்ப்படிந்தவனா இருக்கிறான். சவுல் தன்னுடைய ஆரம்ப வாழ்க்கையில ஒரு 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 ஹம்பிள், ஒரு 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 தாழ்மை உள்ளவனா இருக்கிறான். அவன் பெரிய குடும்பத்தில் இருந்து நான் வந்திருக்கிறேன், இல்ல நான் நான் பெரிய அழகு உள்ளவன், நான் உயரமானவன் என்பதை பெருமையோடு அல்ல, அவன் தாழ்மை உள்ளவனா இருக்கிற இருக்கிற இருக்கிறத நம்ம காணலாம் பாருங்களேன். அந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், மூணாவது வசனத்துல அவனுடைய தகப்பன் சொல்றான், நீ என்னுடைய நம்மளுடைய கழுதையை காணாம போனது, நீ ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு கொண்டு என்ன செய்ய, இத கண்டுபிடிக்கும்படி போ அப்படின்னு சொல்றான். தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற ஒரு மகனாய் இருக்கிறான். எனக்கு உரித்த அத்தாரிட்டி, எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு நான் அதிகாரத்திற்கு நான் உட்பட்டவனா இருக்கும்போது கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற திட்டங்களுக்கு நேரா என்னை நக நகர்த்தி செல்கிறார். இல்ல, எந்த அதிகாரத்திற்குட்பட்டவர்களாய் நீங்க இருக்கிறீங்களோ அந்த அதிகாரத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிந்தவர்களாய் இருக்கும் வரை கர்த்தர் உங்களை உங்களுக்கென்று வகுத்து வைத்த பாதைக்கு நேராய் செல்லு உங்களை நடத்தி செல்லுகிறார். உங்களுக்கென்று கர்த்தர் என்ன செய்கிறாரு? எதிர்பாராத வாசல்களை அவர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் உண்மையில விசுவாசிக்கிறீங்க? ஏதோ ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும்னு இல்ல, இந்த வார்த்தை குறித்து நான் மிகவும் பூரிப்படைந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு எதிர்பாராத வாசல்களை திறக்குகிற திறக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட சவுல் தன் தகப்பன் என்ன பார்த்து இதை சொல்லிட்டாரு, கழுதை தேடி போகும்படி எனக்கு இந்த உத்தர இந்த இந்த வேலையை கொடுத்திருக்கிறாருன்னு அவன் நினைக்கல. அவன் உடனே நாலாவது வசனத்தை பார்க்கலாம் பாருங்க. நாலாவது வசனத்துல அப்படியே அவன் எப்ராத்தா எப்ராயிம் மலைகளை சலீஷா நாட்டை கடந்து போனான். அங்கே அவர்களை காணவில்லை. காணாமல் சாலீம் நாட்டை கடந்தான், அங்கேயும் காணவில்லை. பென்யமீன் நாட்டை உருவ கடந்தும் அவைகளை அவைகளை காணவில்லை. ஹல்லேலூயா. கீழ்ப்படிந்து நடக்கின்ற இந்த மனிதனுக்கு கிடைத்த பலன் என்ன? நெகட்டிவான காரியங்கள் தான். தகப்பன் சொல்லுடைய வார்த்தைக்கு நேராய் கீழ்ப்படிந்து செயல்படுகின்ற ஒரு மனிதனாய் இருக்கிறான். ஆனால் இவனுக்கு கிடைத்த பரிசோ காணவில்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள அநேகர் நேச அநேகர் உங்களுடைய வாழ்க்கையில யோசித்துக் கொண்டிருக்கலாம், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தான் நான் நடக்கிறேன், கர்த்தர் இதை செய்தா சொன்னாருன்னு தானே நான் இதை செய்ய தொடங்கினேன், ஆனால் எதுவும் எனக்கு நடக்கலையே, எதுவும் எனக்கு கண் என்னுடைய கண்களுக்கு தென்படலையே, எதுவும் எனக்கு புரியலையே நீங்க யோசிக்கலாம். இதே சூழ்நிலையில் தான் இந்த சவுலும் கூட அவனுடைய வாழ்க்கையில் சந்தித்த சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் சவுலுக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், சவுலுக்கு ஒரு திட்டத்தை வைத்த தேவன் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது எப்பொழுது நடக்கும்? அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல் கேட்டு அவருடைய வழியில் நாம் நடக்கும்போது திறந்த வாசலை நமக்கு வைத்திருக்கிறார். எதிர்பாராத வாசலுக்கு நேராய் உங்களை கொண்டு போய் நிற்பார். இது எப்படி நடக்கும்? நான் அநேக காரியங்களை ஒரு கோல் செட்டிங்கோடு கூட நான் செய்கின்ற பல வருடங்களாய் செய்கின்ற காரியங்கள் எனக்கு கை கூடாம போகலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் நடக்கும்போது இந்த காரியத்தை பார்க்கிறோம். அவன் டிஸ்கரேஜ்மெண்ட் ஆகிறதுக்கு அநேக காரியங்கள் உண்டு இல்ல? கர்த்தர் அவனுடைய தகப்பன் சொன்னா, இந்த உன்னுடைய வேலை, இந்த ஏதோ ஒரு வேலைக்காரனை கூட்டி கொண்டு போ. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க வீட்டுல அநேக வேலைக்காரர்கள் இருந்திருக்கலாம், அவன் ஒரு பெரிய செல்வந்தனாய் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்டான ஒரு வேலையை அவன் தகப்பன் கொடுத்திருக்கிறார்ல. நீ வேலைக்காரர்ல ரெண்டு பேரை அனுப்பி தேட சொல்லிருக்கலாமே, அவன் குமாரனை அனுப்பினான். உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க தேவனுடைய குமாரனாய் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் இந்த வார்த்தைகள் கர்த்தர் கொடுக்கிறார். வேத வசனத்திலிருந்து வர புலப்படுகிற புறப்படுகிற வார்த்தை எனக்கு கீழ்ப்படியும்படி நான் கீழ்ப்படுகிறேனா என்பதை பரம தகப்பனாகிய பிதா என் மேல் நோக்கமாயிருக்கிறார். இந்த காரியத்துல இவன் பார்க்கிறாரு. மூன்று இடங்களில் அவன் போய் பார்க்கிறான். மூன்று இடங்களிலும் அந்த கழுதை அவனுக்கு காணப்படவில்லை. ஹல்லேலூயா. அவனும் உங்களை போல என்னை போல ஒரு மனிதன் தான். அந்த டைம்ல ஐந்தாவது வசனத்துல அவனுடைய டிஸ்கரேஜ்மெண்ட்டை பார்க்கிறோம், அவனுடைய ஹோப்லெஸ்னஸ் சிச்சுவேஷனை பார்க்கிறோம். பாருங்களேன், ஐந்தாவது வசனம், அவர்கள் சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி, என் தகப்பன் கழுதைகளின் மேல் உள்ள கவலையை விட்டு நம்மை நம்மை நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான். ஹல்லேலூயா. எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய நிர்பந்தமான நிலை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்து கர்த்தருடைய வாக்கு தத்தம், கர்த்தர் இதை செய்தார், கர்த்தர் இதை செய்வேன் என்று எனக்கு வாக்கு சொல்லியிருக்கிறார், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் ஏதும் நடக்கலையோ நீங்க இந்த காலை வேளையில யோசிக்கலாம். டிஸ்கரேஜ்மெண்ட் நம்ம அநேக நேரம் நம்முடைய முகங்களுக்கு நேராக வரும். ஆனால் அந்த சமாளிப்பதற்காக தான் கர்த்தர் சில நபர்களை நம்முடைய வாழ்க்கையிலேயே ஒரு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி வைக்கிறார். அவர் வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தை கூட நம்ம சில நேரம் புரிந்து கொள்ள முடியாதபடி இருக்கலாம். ஆகவே அவர் சில நபர்களை அவர்களுடைய வாயிலிருந்து சில வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் கேட்கும்படியாய் சில காரியங்களை அனுமதிப்பதை நாம் பார்க்கலாம். இந்த ஐந்தாவது வசனத்துல அவனுடைய வாழ்க்கையில் அவன் கழுதையை தேடி போறான். மூன்று மூன்று இடங்களில் காணப்படவில்லை. காணப்பட நெகட்டிவான வார்த்தைகள், நெகட்டிவான காரியங்களை அவன் காண்கிறான். எத்தனை நாள் தேடினா? வேதம் சொல்லுகிறது மூன்று நாட்கள் அவன் அவர்கள் தேடினார்கள் என்று. பாருங்க, மூன்று நாள் தன்னுடைய வீட்டை, அவன் வீட்டுல செழிப்பாய் வாழ்ந்த ஒரு மகனா இருக்கிறான். அவன் வீட்டுல சகலத்தையும் அவன் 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 அனுபவிக்கக்கூடிய ஒரு வாலிபனா இருக்கிறான். ஆனால் இந்த கழுதைகளுக்காக மூன்று நாள் அவன் சாப்பிட்டதோ தங்குனதோ எங்க நமக்கு தெரியல. ஆனா இந்த சூழ்நிலை அவனை என்ன செய்தது? இளைப்படைய செய்தது. இன்னைக்கு உங்களுடைய இருதயங்களை என்னென்ன காரியங்கள் இளைப்படைய செய்கிறதோ நீங்கள் கவலையே படக்கூடாது. அதை அதை பொருட்படுத்தாமல் என்ன செய்யணும்? எனக்கு கொடுத்த தரிசனத்தை, எனக்கு கொடுத்த வார்த்தை நிறைவேறும் என்ற நம்பிக்கை நமக்கு என்ன செய்யணும்? உண்டாகணும். அவன் தாழ்மையுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி சொல்ல சொல்லி நாம் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவனுடைய துவக்கம் ஒரு சாதாரண துவக்கம் எப்படி இருந்தது? அவன் தாழ்மையுள்ளவனாய் இருந்தான். எப்படி நான் சொல்றேன்? இந்த வா இந்த இந்த செய்தியினுடைய கீ வேர்டு இல்ல திறவுகோல் வசனமாய் இல்ல ஆதார வசனமாய் ஆறாம் வசனம் தான். ஆறாம் வசனத்தை சுட்டி காட்டி உங்களோடு கூட நான் விளக்க வாஞ்சிக்கிறேன். ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, அதற்கு அவன் யாரு? அவனுடைய வேலைக்காரன், இதோ இந்த பட்டணத்தில் தேவனுடைய மனுஷன் ஒருவன் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்லுகிறது சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான். ஹல்லேலூயா. அவன் தகப்பன் அவனுக்கு சொன்னது என்னது? ஏதோவாவது ஒரு வேலைக்காரன்ல ஒருத்தனை நீ கூட்டு போ. ஆனா இவன் பிக் பண்ணது சரியான ஒரு வேலைக்காரன் இல்ல.
இந்த ஆலோசனை வேலைக்காரனிடத்திலிருந்து தான் வருதுன்னு சொல்லி அவன் உதாசீனப்படுத்தி அதை தள்ளி போடாதபடி அவன் அதற்கு செவி கொடுக்கிறான். நான் நல்லா சொல்றேன், என்னைக்கு தேவ ஆலோசனைக்கு உங்களுடைய உங்களுடைய காதுகளுக்கு நீங்க செவி சாய்க்க தொடங்குறீங்களோ கர்த்தர் அவருடைய வேலையை செய்ய தொடங்குவா. ஹல்லேலூயா. இவன் தான் எஜமான், இவன் தான் அந்த டிராவல் பிளானுக்கு இவன் தான் இன்சார்ஜ். அவன் தன்னுடைய தன்னுடைய தான் சந்திக்கின்ற சூழ்நிலையில் ஒரு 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 he lost hope. இந்த கழுதைகள் கிடைக்குமான்றது அவனுக்கு நம்பிக்கையே இழந்து போச்சு. மூன்று நாள் அந்த கழுதைகளுக்காக அவன் பிரயாசம் படுறான். போய் பார்க்கக்கூடிய இடங்களில் எல்லாம் காணவில்லை, காணவில்லை, காணவில்லை. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில நோ வேகன்சி, வேலை இல்லை, குழந்தை இல்லை, சரீர சுகம் உனக்கு இல்லை அப்படின்ற அநேக இடங்கள்ல போர்டு வைக்கப்பட்டிருக்கலாம். இந்த வேலை உனக்கு இல்லவே இல்லை. நான் ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை எனக்கு அதே பதில் தான் வந்திருக்குது. நான் அநேக தடவை நான் போய் பார்த்திருக்கிறேன், குழந்தை எனக்கு இல்லை, இல்ல திருமணம் ஆகும்படி காத்திருக்கிற பிள்ளைகள் நான் அநேக இடங்கள் அநேக ப்ரப்போசல் எனக்கு வருது, ஆனால் ஒன்னும் எனக்கு நோ, my எனக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரும் நோ அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். Maybe you are in the urge, ஒரு விளிம்புல நீங்க இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் இனி நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்க இருக்கலாம். உடனே அவன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? திரும்பி போலாம், will go back. போதும், நம்ம தேடின வார்த்தைகள், இந்த தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வந்தோம், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வந்தோம், ஆனால் ஒன்னும் எனக்கு கிடைக்கல, will go back அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனா ஒண்ணு ஒண்ணு தெரியுமா, உங்களோடு கூட இருக்கிற நபர்கள் கர்த்தருடைய வார்த்தை பேசினா நீங்க செவி கொடுத்து கேட்கக்கூடிய சூழ்நிலை என்பதை நீங்க மறந்து போகக்கூடாது. கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை குணமாக்குறார். அவருடைய அவருடைய வார்த்தையை அனுப்பி நமக்கு நம்ம எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், இதுதான் உங்களுடைய வார்த்தை. ஆறாவது வசனம் தான் உங்களுக்கு வார்த்தை. ஆறாவது வசனத்துல அவனுடைய வேலைக்காரன் சொல்றான், இங்கு ஒரு ஞான திருஷ்டிக்காரன், இங்கு ஒரு பெரிய ஒரு மனுஷன் இருக்கிறான், அவர் பெரியவரா இருக்கிறார், அவர் சகலத்தையும் என்ன செய்கிறாரு, அவனு அவனுக்கு அந்த வார்த்தை தேவ மனுஷன் சொல்றார். தேவ மனுஷன் ஒருவர் இருக்கிறான். முதலாவது பாருங்க, இவன் இந்த வேலைக்காரன் இந்த மனிதனை பார்த்ததே கிடையாது. சாமுவேலை குறித்து சொல்லப்படுகிறது, சாமுவேலை இந்த இந்த வேலைக்காரன் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவனுக்கு ஏதோ தெரிந்திருந்த காரியத்தை இவன் சொல்றான். இந்த தேசத்துல ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்கிறான், அவர் பெரியவரா இருக்கிறாரு, அவர் சொல்லுகிற காரியம் தப்பாமல் நடக்கும் என்று நான் நம்புகிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன், நாம போய் அவரை போய் பார்ப்போமே. ஆலோசனை. அல்லேலூயா.
இன்னைக்கு காலை வேளையில சொல்றேன், அவர் உங்களுக்கு ஆலோசனை கர்த்தரா இருக்கிறார். நமக்கு சில நேரங்களில் நாம் தேடி கிடைக்க முடியாத காரியங்கள், இங்க போனாலும் கிடைக்கல, இங்க போனாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, எங்க எத்தனையோ காரியங்கள் எனக்கு வருகிறது, ஆனால் கை கூடி வரல, எல்லாமே என் கண்களுக்கு தெரியுது, நான் எதை தேடி போறேன்னு எனக்கு தெரியுது, எங்க போறேன்னு தெரியுது, ஆனால் ஒன்றும் எனக்கு கையில கிடைக்கலன்னு இந்த காலை வேளையில நீங்க யோசிக்கலாம். ஹல்லேலூயா. அவர் ஏற்ற காலத்தில், அதனதன் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எதிர்பாராத வாசல்களை அவர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். எப்ப தெரியுமா அந்த வாசலுக்கு நேரா நான் போக முடியும்? இந்த ஆலோசனையை கேட்டது நிமித்தமாய் சவுல் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொண்டான். இல்ல ஒருவேளை நான் யாருன்னு தெரியுமா, நான் இப்படிதான் செய்வேன்னு சொல்லி அவன் தன் இஷ்டத்திற்கு தான் தோணி தான் தோன்றித்தனமாய் செய்யல. அவன் தேவனுடைய அந்த வேலைக்காரனுடைய மனு வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை, அந்த ஆலோசனையை அவன் அங்கீகரித்தான். அவன் அங்கீகரித்ததுனாலதான் அவன் சாமுவேலை சந்திக்க நேர்ந்தது. கர்த்தர் சாமுவேலுக்கு சொல்லி என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீங்க, அது வரலாறு. ஹல்லேலூயா. ஒருவேளை you lost hope, ஒருவேளை இந்த சூழ்நிலையில நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, என்ன ஒரு வாழ்க்கை, ஓடிக்கொண்டே இருக்கிறோம், உழைத்து கொண்டே இருக்கிறோம், என்னுடைய இளமையெல்லாம் போய்கொண்டே இருக்கிறது, என்ன சாதித்தேன் என்பதை எனக்கு பெருசா தெரியல, நீங்க ஒருவேளை யோசிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை ஏதோ வயலுக்கு இறைத்த நீர் போல அல்ல, வனாந்திரத்தில் ஊற்றப்பட்ட நீரை போல அல்ல, உங்களுடைய வாழ்க்கை விலையேற பெற்றது. ஹல்லேலூயா. உங்களை குறித்து கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்க எந்திரிக்கும் போது ஒரு ஹோப்லெஸ்னஸோட அல்ல, ஹோப்ஃபுல்லா எந்திரிக்கணும். நம்பிக்கை அற்றவர்களா என்னுடைய வாழ்க்கை தொடங்குவதற்கு அல்ல, நம்பிக்கை உள்ளவர்களா கர்த்தர் எனக்கு காரியங்களை நடப்பிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட நீங்க என்ன செய்யணும், இந்த வாழ்க்கையை தொடங்கணும். இந்த மாதத்துல, இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் நாளில் உங்களை பார்த்து சொல்றேன், நம்பிக்கை உள்ளவர்களா இருங்க. நான் தேடியும் காணல, அவன் மூணு இடங்களிலும் காணவில்லை காணவில்லை. No no job, no vacancy, no child, no marriage, எல்லாமே நோ நோ நோ. ஆனால் அவன் என்ன செய்யல, பின்மாறி போல. ஆறாவது வசனத்துல அவன் வேலைக்காரன் சொன்னபடி அவன் என்ன செய்தான், அவனை தாழ்த்தினான். இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், நான் கர்த்தருடைய வார்த்தை எங்கெல்லாம் வருதோ, நான் கர்த்தருடைய வார்த்தைக்கும் ஆலோசனைக்கும் என்னை தாழ்த்தும் போதுதான் கர்த்தர் என்னை உயர்த்த முடியும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்ற வார்த்தை நான் ரொம்ப தாழ்மையானவன் என்பதை காட்டிக்கொள்ள அல்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரா என்னை தாழ்த்தும் போதுதான் அந்த உயர்வு எனக்கு கிடைக்கும். இங்கு சொல்லப்பட்ட காரியம் பாருங்க, அவன் என்ன சொல்றான், அவன் ஆலோசனையை கேட்கிறவனா இருக்கிறான். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தின் எட்டாவது வசனம், முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தின் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறதுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. நம் தேவன் நமக்கு ஆலோசனை கர்த்தரா இருக்கிறார். நாம் அநேக நேரம் நாம் நாம் இது நடக்கலையே, இது எனக்கு இது எனக்கு ஒண்ணுமே செய்யலையே, செயல்படலையே நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அவர் என்ன செய்றார், நான் உனக்கு போதிக்கிறவனா இருக்கிறேன், நான் உன்னை நடத்துகிறவனா இருக்கிறேன், என் கண்ணை உன் மேல வச்சு உனக்கு ஆலோசனை சொல்றேன். என்ன அர்த்தம்? He is வாட்சிங் ஓவர் you.
இந்த காலை வேளையில சொல்றேன், எனக்கு இதை காணுமே, இதை நடக்கலையே, இது செயல்படலையே நீங்க யோசிக்கலாம். அவர் உங்கள் மேல் நோக்கமா இருக்கிற தேவனார். கண்மேல் வைத்து உங்க அவருடைய கண்ணை உங்க மேல வச்சிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இஸ் வாட்சிங் ஓவர் you. அவர் என்னை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நான் என்ன செய்யறேன்? ஹல்லேலூயா. இந்த காரியம் பாருங்க, அவன் சொன்ன உடனே சவுல் சொல்றான், நீ சொல்றது சரிதான், ஆனால் அவரை போய் பார்ப்பதற்கு அவரிடத்துல போய் கொடுக்கிறதுக்கு நமக்கு என்ன இல்லை, கையில ஒண்ணுமே இல்லையா, ஏன்னா கொண்டு வந்த தின்பண்டங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லும் போது அவன் வேலைக்காரன் இன்னொரு காரியத்தை சொல்றான் பாருங்க. ஆறாவது வசனத்துல, பின்னும் அந்த அந்த வேலைக்காரன் பின்னும் சவுலை பார்த்து, இதோ என் கையில் இன்னும் கால் சேக்கல் வெள்ளி இருக்கிறது, தேவனுடைய மனுஷன் நமக்குடைய வழியை அறி நம் நமக்கு நம்முடைய வழியை அறிவிக்கும்படி அதை அவருக்கு கொடுப்போம் என்றான். அல்லேலூயா. ஏதோ ஒரு தேவ மனுஷனுக்கு ஒரு ஃபீஸை கொடுத்தாருன்னா அவருக்கு நமக்கு ரூட்டை சொல்லுவார்ன்றது கதை அல்ல. அவன் ஒருவேளை நமக்கு இது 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 சொல் இந்த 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 வார்த்தை எப்படி புரிந்து கொள்ளணும்? ஒரு தேவ மனுஷனை பார்க்கும்போது அது கனம் பொருந்தி அந்த மனுஷனுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற பலியை என்ற காணிக்கையை அவன் இல்லையேன்னு சொல்றான். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. ஏதோ ஃபீஸை கொடுத்தவனோ அவர் நமக்கு ரூட்டை சொல்லுவார்னு அல்ல. தேவன் இன்னைக்கு இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய வேலை சந்தை பொருள் அல்ல. ஹல்லேலூயா. மனமுகர்ந்து கொடுப்பதற்கு அவன்கிட்ட என்கிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்லும் போது வேலைக்காரன் சொல்றான், கால் சேக்கல் வெள்ளி என்னிடத்துல இருக்குது, இதை கொண்டு போய் அவரிடத்துல நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்க போறாங்க. இந்த சமயத்துல அந்த தேசத்தில் பார் அறிமுகம் இல்லாத ஒரு நபர், அறிமுகம் இல்லாத ஒரு இடம், இப்படிப்பட்ட ஒரு மனிதனிடத்திலிருந்து தேவன் அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். இவனுடைய திட்டம் என்ன? இவங்க ரெண்டு பேருடைய திட்டம் என்ன? நாம் போய் பார்த்து நாம் நம் நம்முடைய காரியங்களை குறித்து அறிந்து கொள்ளலாம்னு நினைக்க சொல்லுறாங்க. ஆனா அங்க போய் பார்க்கும்போது அங்க ஒரு காரியம் நடக்குது. அங்கு ஒரு பலி செலுத்தக்கூடிய ஒரு சமயத்தில் தான் இவர்கள் அவனை போய் தேடுறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது ஒரு கோஇன்சிடென்டா எதிர்பாராமல் இந்த காரியங்கள் நடந்தது போல இருந்தாலும் கூட கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். இந்த மனிதர்கள் அவர்களுடைய சொந்த அலுவலாய் பார்க்க போறாங்க. என்னுடைய சொந்த காரியங்களை தான் நான் பார்க்கணும்னு நினைச்சு போறேன். ஆனா கர்த்தர் வேறு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த இந்த திட்டத்தை குறித்து அவர்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் தீர்க்கதரிசியாக அவர்கள் யாரை போய் சந்திக்க போகிறார்களோ அவர்கள் அவனுக்கு கர்த்தர் என்ன செய்தாரு? வெளிப்படுத்தினதை நாம பார்க்கிறோம். சாமுவேலை போய் பார்க்க போறாங்க. எங்க போய் பார்க்கலாம்னு கேட்கிறாங்க ஜனங்களிடத்துல. அவர் பலி செலுத்த வருகிறார். அவர் பலி செலுத்தி அவர் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் எல்லாரும் சாப்பிடுவோம். அவர் சீக்கிரமாய் அவர் வந்திருக்கிறாரு, சீக்கிரமாய் போய் பாருங்கன்னு சொல்லி அவருக்கு சொல்லப்படுகிறது. வாசிக்கலாம் பாருங்களேன்.
பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் பட்டணத்திற்கு போய் அந்த பட்டணத்தின் நடுவில் சேர்ந்த போது, இதோ சாமுவேல் மேடையின் மேல் ஏறி போகிறதை அவர்களுக்கு எதிரே புறப்பட்டு வந்தார்கள். சாமுவேல் போகும்போது அவனுக்கு எதிர்பட்டு வருகிறாங்க இல்ல? இது சவுலுக்கும் அவனோடு கூட இருந்த வேலைக்காரர்களுக்கு ஒரு காரியமும் தெரியாது. ஆனால் சாமுவேலுக்கோ கர்த்தர் அதை அறிவித்திருக்கிறார். அந்த அடுத்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம் பாருங்க, பதிமூணாவது வசனத்துல, சவுல் வர ஒரு நாளுக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காதில் கேட்க, பதினாறாவது வசனம், நாளை இந்நேரத்தில் பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷன் உன்னிடத்தில் மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன், அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், அவன் என் ஜனத்தை பெலிஸ்தியர்கள் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான், என் ஜனத்தின் முறையிடுதலை என்னிடத்தில் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. நீங்க எதிர்பாராத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா தேவ ஆலோசனையின்படி நான் செயல்படுவதற்கு என்னை இடம் கொடுக்கணும். இல்ல, இதெல்லாம் நடக்கல, இன்னும் வேற ரூட்டை பார்க்கலாம், என்னுடைய ரூட்டை மாத்தலாம்னு என்னுடைய ரூட்டு பக்கமா போகும்போது அது ஒரு லாங் ரூட்டா இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலாம், ஆனால் அது ஒரு லாங் ரூட்டா இருக்கலாம். எப்பொழுது கர்த்தரை சார்ந்து இருக்கிறோமோ அவருடைய ஆலோசனை. இந்த வேலைக்காரன் சொன்னது எனக்கு வேற ஆளை தெரியும் சொல்ல, அவன் சொன்னது எனக்கு ஒரு தேவ மனிதனை தெரியும், அவன் பெரியவன், அவன் சொல்லுகிற காரியம் கட்டாயம் நடக்கும். ஒரு தீர்க்கதரிசியை குறித்து அவன் சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் போய் என்ன செய்யறாங்க, அந்த சாமுவேலிடத்திலே போய் கேட்கிறாங்க, இங்க ஒரு ஞான திருஷ்டி இருக்கிறான், ஞான திருஷ்டிக்காரன் இருக்கிறானாமே, ஞான திருஷ்டிக்காரன் என்பது தீர்க்கதரிசி என்று சொல்லி ஒரு பெயர். ஆனால் இங்க ஞான திருஷ்டிக்காரன் ஒருத்தர் இருக்கிறாமேன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் தான்ப்பா அந்த ஆளு, நீ இன்று என்னோடு கூட என்ன செய், போஜனம் பண்றேன்னு சொல்லி. Rest is the history. நான் சுருக்கமாய் முடிக்கிறேன். அவன் தேடி வந்ததோ ஒரு கழுதை தான், ஆனால் கர்த்தர் அவனுக்காக வைத்திருந்தது ஒரு ராஜ்யம். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், என்னுடைய சுய காரியங்களுக்காக நான் ஒருவேளை தேடிக்கொண்டிருக்கிறேன், அது காணாமல் அநேக நேரம் நான் சோர்ந்து போகிறேன். ஆனால் தேவ வார்த்தை எனக்கு எனக்குள் வரும்போது நான் பலன் அடைகிறேன், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன். அப்படிப்பட்டவர்களா நீங்க இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற காரியம் என்ன தெரியுமா? எதிர்பாராத வாசல்களை அவர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். எதிர்பாராத வாசல்களை திறப்பார். இந்த காலை வேளையில சொல்றேன், நாம் அநேக காரியங்கள் நம்மை சோர்வடைய செய்கிறது. ஒரு எதிர்பார்ப்போடு கூட தான் கர்த்தர் இதை தானே செய்து செய்ய சொன்னாருன்னு நம்ம செய்றோம். ஆனால் அதன்படி ஒரு பலனும் இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது சோர்ந்து போகிற சூழ்நிலைகள் நீங்கள் கடந்து போகலாம். ஆனால் don't lose hope, நம்பிக்கை இழக்காதீங்க. சவுல் ஒருவேளை நம்ம வாசித்த அந்த ஐந்தாவது வசனத்துல நம்பிக்கை இழந்து போய் கழுதையை தேடி தேடி வந்த நம்மளை குறிச்சு கர்த்தர் நம்மளை குறிச்சு என்னுடைய தகப்பன் வருத்தப்படுறதுக்குள்ள நம்ம போய் சேரலாம். நியாயமான கோரிக்கை தான்.
பிராங்க்லி ஸ்பீக்கிங் அது ஃபேக்ட் தான். கழுதை கிடைச்சு, ஆனா கழுதைக்காக நம்ம கழுதையை விட்டுட்டு இப்ப என்ன நம்ம பிள்ளைகளை காணுமேனு அவர் தேடக்கூடாதுன்னு திரும்பி போலான்னு நினைக்கிறான். ஆனால் தேவனுடைய வார்த்தை வருது, இங்க ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான், அவரை போய் பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு காலை வேளையில சொல்றேன், இந்த வார்த்தை, இந்த ஆறாவது வார்த்தை, ஆறாவது வசனம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை கொண்டு வரக்கூடியதாய் மாறும். ஹல்லேலூயா. சவுலை பார்த்த உடனே அந்த சாமுவேல் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீ மூன்று நாளா நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க, உங் நீ தேடிக்கிட்டு இருக்க கழுதை உன்னுடைய தகப்பனுக்கு கிடைச்சிச்சு, நீ இன்று தங்கி என்னோடு கூட போஜனம் பண்ணுவாயின்னு சொல்லி அவனை என்ன செய்யறான், நிறுத்துறான். கர்த்தர் சாமுவேலுக்கு வெளிப்படுத்தின காரியத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். அவன் தேடி போனது சவுலை சாமுவேலை சந்திக்க அல்ல, அவன் தேடி போனது ஒரு கழுதையை தேடி போனான். சாமுவேலை சந்தித்தான், ராஜ்யத்தை கையில் வாங்கி கொண்டான். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க தேடிக்கொண்டிருக்கிற காரியங்கள் என்ன எனக்கு தெரியல. ஒருவேளை உலகத்தரமான இல்ல உங்களுக்கு குறித்த காரியங்களை நீங்க தேடிக்கொண்டே இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்கள் எதிர்பாராத வாசல்களை கர்த்தர் உங்களுக்காக திறக்க ஆயத்தமா இருக்கிறார். அவருடைய ஆலோசனைக்கு செவிசாய்க்க நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீங்களா? இந்த கேள்வியோடு கூட இந்த காலை வேளையில உங்களை நான் இந்த கர்த்தருடைய வார்த்தையை பேசிய நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க ஜெபிக்க முற்படுகிறேன். ஒரு விசை நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல முதல் நாளில உம்முடைய வார்த்தையை கேட்க எங்களுக்கு கிருபையிலை தந்தீரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. புதிய எதிர்பார்ப்புகள் அப்பா கர்த்தாவே, நாங்கள் எதிர்பாராத வாசல்களை எங்களுக்கு திறக்க திறக்கிற திறக்கிற தேவனா இருக்கிறீர் ராஜா. இந்த காலை வேளையில நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நாங்கள் அநேக காரியங்களாய் அப்பா தேடி காணாமல் இருக்கிற அநேக சூழ்நிலைகள் நாங்கள் கடந்து போயிருக்கலாம். ஆனால் எங்களுடைய சுய பலத்தினால, எங்களுடைய சுய சிந்தையினால் அல்ல கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வரும்போது அதை நாங்கள் பிடித்து கொண்டவர்களாய் அதன்படி செயல்பட எங்களுக்கு போதிய கிருபையிலை தாரும். இந்த காலை வேளையில நீர் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இடைப்பட்டிருப்பீர் என்று நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். எங்களோடு கூட தொடர்ந்து பேசும் உம்முடைய நல்ல வார்த்தை எங்களை செம்மையான பாதையில நடத்தட்டும் சுவாமி. கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காக, இந்த புதிய மாதத்திற்காக நன்றி சுவாமி. இந்த மாதத்துல உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தாவே எங்களுக்கு செய்திரலும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொருவரையும் வாழ்த்துறேன். உங்களுடைய தேடுதல் எதுவா இருந்தாலும் கூட, தேடுவதை மாத்திரம் அல்ல, தேடாததையும் கர்த்தர் உங்களுக்காக கொடுப்பார் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். God bless you.